அன்பு நேயர்களே வணக்கம். ஒரு சில நாட்களுக்கு முன்னால் ஒருவர் என்னை மனைவியோடு வந்து சந்தித்தார். அவர் ரொம்ப நாள் எங்கள் ஊரில் இருந்தவர். அவருடைய பையனுக்கு வந்து ஸ்ரீரங்கம் பக்கத்தில் ஒரு அரசு வேலை. ஆனால் அவர் வந்து ஒவ்வொரு நாளும் அவர் அந்த பக்கத்தில் இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் ஏதோ விவசாய பணிகளுக்கோ மற்றதற்கோ அந்த விவசாயத்துறையில் வேலையில் இருக்கிறார். அதனால் அவர் காலையில் எழுந்திரிச்சு அந்த அவுட்டிங் போயிடுவார், கேம்ப் பண்ணிட்டு போயிடுவார். ஆனால் அந்த குடும்பத்தை வந்து அவர் ஸ்ரீரங்கத்தில் வச்சுருந்தார். இந்த அம்மையார் ரொம்ப காலம் அப்புறம் அவருக்கு ஒரே பையன்தான், தனியாக இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கால்வலி, அந்த இரத்த அழுத்தம், தலைவலி, ஏராளமான சுகர், நல்லா டயபெட்டிக் அவங்க. எத்தனையோ மாத்திரை, அந்த மாத்திரை ஏறுதே தவிர இறங்கவே இல்லை. அவர் என்னென்னமோ டாக்டர்கிட்ட கொண்டு போய் காண்பித்தார். டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாடு வேணும், நீங்கள் நடக்கணும், இப்படியெல்லாம் அவங்க சொன்னாங்க. நடக்கணும்னுட்டு டாக்டர் சொல்கிறார், இவங்க நடக்கணும் இல்லையா? ஏதோ ஒரு விதத்தில் இவங்களுக்கு மன அழுத்தம் இல்லை சோம்பேறித்தனம், எதனாலேயோ இவங்க பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து மாத்திரைகளை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே போகிறாங்களே தவிர இவங்களுக்கு அந்த நோய் தீர்ற மாதிரி தெரியல. ஒரு முறை வந்து என்னிடத்துல பேசும்பொழுது நான் சொன்னேன், ஏன் அப்படி தனியாக உட்காந்துக்கிட்டு நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் உங்கள் பையன்தான் ஸ்ரீரங்கத்தில் தானே இருக்கிறார், அங்கே போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வாருங்களேன். நீங்கள் இங்கேயே இருக்கிறதால உங்களுக்கு அந்த மன உளைச்சல் கூட இருக்கலாம், அதனால் அங்கே போயிட்டு வாங்களேன், ஒரு சேஞ்சு தெரியும் அப்படின்னுட்டு சாதாரணமாக நான் சொன்னேன். அவர் பொதுவாகவே ஸ்ரீரங்கம் போகக்கூடியவர். அதனால தான் அந்த பையனுக்கு ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தில் வேலை கிடைச்ச உடனே அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவர் பக்திமான், சிறந்த பக்திமான். அப்படிப்பட்டவருக்கு இதை சொன்ன உடனே, அதாவது மனதுக்கு தகுந்த யோசனை சொல்லும்போது அந்த யோசனை அவங்க ரொம்ப எளிதாக ஏற்றுப்பாங்க. முரண்பட்ட யோசனையை தான் மனிதர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களே தவிர அவர்களுக்கு வ சரியான அதே சமயத்தில் அவர்கள் மனது என்ன அமைப்பில் இருக்கோ அதுக்கு தகுந்தான யோ யோசனை சொன்னோம்னா அவங்க ரொம்ப எளிதாக ஏற்றுக்கொண்டு விடுவார்கள். என்ன அவங்களுக்கு பெரிய தயக்கம் இருந்ததுன்னா, அங்கே பையன் தனியாக இருக்கிறாரு, மருமக தனியாக இருக்குது, அங்கே போயிட்டு ஏன் நமக்கு பிரச்சனை அப்படியெல்லாம் பொதுவாகவே நினைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இடர்பாடுகள், ஒரு மனதில் இருக்கக்கூடிய ஈகோ, இந்த காரணங்களினாலே தான் அவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணாங்க. போனோம் ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தோம் வந்துடுறோன்னுட்டு. ஆனால் கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு வாங்களேன் அப்படின்னுட்டு நம்ம சொல்லும் பொழுது அவர்களுக்கு ஏதோ இந்த இறைவனே சொல்கிற மாதிரி, இறைவன் பல நேரங்களில் நேராக சொல்ல மாட்டார். ஆனால் யார் மூலமாவது ஒரு நல்ல வார்த்தைகள் வருகின்ற பொழுது அந்த வார்த்தையை அவர்தான் மனதிலேருந்து உண்டாக்கி சொல்லுகிறார் என்பது மாதிரி ஆயிடும் இல்லையா? அதனால் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சொன்ன மாதிரியே ஒரு ஒரு வாரத்தில் கிளம்பிட்டாங்க. கிளம்பி வீட்டை பூட்டிக்கிட்டு அங்கேயே போயிட்டு அவங்க ஒரு ஆறு மாதமாவது இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க.
எப்போவாவது ஒரு தரம் ஊருக்கு வருவாங்க. அந்த மாதிரி நான் ரொம்ப நாள் கழித்து அந்த திருவரங்கம் போயிருந்தேன். திருவரங்கம் போயிருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த அம்மையாரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இந்த வெளியில் வந்து இந்த வசந்த மண்டபத்தில் ராமானுஜர் சன்னதி, அந்த சன்னதியில் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்போது அந்த வீட்டுக்கு வர சொன்னாங்க. வீட்டுக்கு வரும்போது நான் போனேன். ஆனால் ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த நோயினுடைய அந்த கடுப்பு, எப்போ பார்த்தாலும் கால் எரிச்சல், இந்த டயபெட்டிக்குங்கிறதால கால் எரிச்சல், நடக்க முடியாது, வலி இருக்கும், ராத்திரி படுத்தா தூக்கம் வராது, நரம்புகள் எலும்புகள் எல்லாம் வலி இருக்கும், கொஞ்சம் கண் பார்வையும் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டே வந்த மாதிரி இருந்தது. அவர் வந்து டாக்டர்கிட்ட சொல்லும்போது, இதை பாருங்க, இப்படியே விட்டிங்கன்னா உங்களுக்கு கண்ணே போயிடும், அது டயபெட்டிக் ரெட்டினோபதி ஏதோ ஒன்று சொன்னார். அவர் சொல்லி அதுக்கு மாத்திரைகளெல்லாம் கொடுத்தார். மாத்திரை தான் ஏறுதே தவிர இறங்குன மாதிரி தெரியல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார். உடனே நான் சாதாரணமாக கேட்டேன், எப்படிங்க உடம்பு எல்லாம் சுகமாக இருக்கா, எப்படி எல்லாம் கண்ட்ரோலாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்ன பதில் எனக்கு வியப்பை தந்தது. என்ன பதில் சொன்னாருன்னு சொன்னால், இப்போ பாருங்கள், இப்போ பிபி சுகரு எல்லாம் ரொம்ப நார்மலாக இருக்குது, இந்த முட்டி வலி கூட குறைஞ்சி போச்சு அப்படின்னார். ஆனால் என்ன காரணம், வேறு டாக்டர்கிட்ட போனீங்களா, வேறு மாத்திரை மருந்து சாப்பிட்டீங்களான்னு சொல்லும்போது அவர் ஒரு வார்த்தையை சொன்னார். வேறு எந்த டாக்டர்கிட்ட போகலிங்க, அதே மாத்திரை தான். ஆனால் வந்து நாங்கள் பார்த்த டாக்டர் ஒரே ஒரு டாக்டர் தான். எந்த டாக்டர்னா காலையிலையும் சாயங்காலமும் அந்த டாக்டர்கிட்ட நாங்கள் போகிறத வழக்கமாக வச்சுக்கிட்டோம். எந்த டாக்டர் அவர்? அந்த டாக்டர் தான் நமக்கு ரங்கநாத பெருமாள். அதனால் அவர் தான் பெரிய டாக்டரு, அந்த டாக்டர்கிட்ட தான் போயிட்டு வந்தோம், இப்போ பரவாயில்ல அப்படின்னுட்டு அவங்க சொன்னாங்க. அப்போ மாத்திரை எல்லாம் குறைச்சிக்கிட்டீங்களா? நான் ரொம்ப குறைச்சாச்சுங்க. முன்னாடி வேலைக்கு நாலு மாத்திரை சாப்பிடுவோம், இப்போ ஒரு மாத்திரை தான் சாப்பிட்றோம். இப்போ டாக்டர் கூட சொன்னார், இது அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா இன்னும் ஒரு ஆறு மாதம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதே வேல்யூ உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் மாத்திரையை நிறுத்திடலாம் அப்படின்னுட்டு கூட சொன்னார். இது எப்படி சாத்தியம்? அந்த அம்மையார் வந்து ஏற்கனவே கிராமத்தில் வசித்தார். அதனால் டாக்டர் வந்து காலையில் வாக்கிங் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னு சொன்னார். ஆனால் அவங்களுக்கு காலையில் எழுந்திரிச்சு இதை போகிறதுக்கெல்லாம் ஒரு பொறுமை இல்லை, அதை போகக்கூடிய ஒரு மனநிலையும் இல்லை. ஆனால் இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ரங்கநாதரை பார்க்கக்கூடிய ஆர்வத்தில் இவங்க காலையில் அவங்க இருக்கக்கூடியது வந்து அந்த மேலூர் ரோட்டில் இருக்கிறாங்க. இந்த வடக்கு வாசல் தாயார் சன்னதி, அந்த தாயார் சன்னதியை வழியாக அப்படியே வந்து தாயாரை பார்த்துட்டு அப்படியே அந்த மணல் வழியாக வந்து ராமானுஜரை சேவிச்சுட்டு அங்கே ஒரு நரசிம்மர் இருக்கிறார், அவரையும் பார்த்துட்டு அந்த கருத்துரை மண்டபம் அது வழியாக அப்படியே வந்து அவங்க அரங்கன் சன்னதிக்குள்ளே நுழைஞ்சாங்கன்னா அப்படியே பொறுமையாக அரங்கனை பார்த்துட்டு அந்த மனத்தூண் பற்றி நின்று வாயார வாழ்த்துவனேன்னார் இல்லையா, அங்கே நின்று அப்படியே வெளியில் வந்து துளசி தீர்த்தமெல்லாம் வாங்கிட்டு வரும்போது ஒரு மணி நேரம் ஆகிடும்.
அதுக்கப்புறம் மறுபடி வெளியாண்டார் சன்னதி, இந்த சக்கரத்தாழ்வார் சன்னதி, இதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் பார்த்துட்டு இவங்க வீட்டுக்கு போனாங்கன்னா மணி ஒம்பது ஒம்பதரை ஆகிடும். இந்த ஒம்பது ஒம்பதரைக்கு வந்து நல்லா நடந்ததால் பசி எடுக்கும். ஏதாவது ரெண்டு இட்லியோ ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு அவங்க கொஞ்சம் நேரம் ஓய்வெடுத்தாங்கன்னா எதையும் பார்க்கணுன்னுட்டு தோணாது. அப்படியே ஓய்வெடுத்துங்கன்னா ஒரு பதினொன்றரை மணிக்கு எழுந்திரிச்சு மற்ற காரியங்களெல்லாம் பார்த்துட்டு அதே மாதிரி சாயங்காலம் நாலு மணிக்கு புறப்பட்டு வந்து அவங்க இதே மாதிரி ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஒன்று ஒன்று வந்து நம்முடைய வாழ்நாளில் வந்து இந்த வாய்ப்பு எப்பயுமே கிடைக்காது. ஏதோ ஒரு டூரிஸ்ட் மாதிரி வந்து ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு போகிறோம். ஆனால் தினமும் சாயங்காலமும் காலையிலையும் காலையிலையும் மாலையிலையும் ரங்கநாதனை சேவிக்கக்கூடிய வாய்ப்பு, அது கை கால்களுக்கு நல்ல பயிற்சி. அது ரொம்ப இயல்பாக நடந்துடுது. ஏன்னா அந்தந்த சந்நிதிகளை அதுக்காக தானே ஒவ்வொரு ஊர்லேயும் அவ்வளோ பெரிய கோயில்களை கட்டி வச்சுருக்கிறோம். அடுத்தது மனசில் ஒரு மிகப்பெரிய நிம்மதி, எல்லாம் அந்த ரங்கநாதர் பார்த்துப்பார் என்கிற ஒரு விட்டேத்தியான ஒரு அமைதி, ஒரு குணம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் வந்து காலையிலையும் சாயங்காலமும் போயிடுது. ஒன்று அந்த வியாதிகள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த எல்லாம் வெளியில் போயிடுது இல்லையா, எல்லாமே வெளியில் போயிடுது. இது மறைமுகமாக டாக்டர் சொன்ன பயிற்சியும் இதில் வந்துடுது. மனம் அமைதியாக இருத்தல், நல்ல முறையில் பிரகாரத்தை சுற்றி வருகின்ற பொழுது நமக்கு இந்த வாக்கிங் அப்படிங்கிற ஒரு நடைப்பயிற்சியை மேற்கொள்ளுதல், இப்போ two in one three in போல. அந்த பெரியவர் சொன்னார், இப்பொழுது என்னுடைய மனைவிக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது. அதை விட இன்னொரு விஷயத்தை சொன்னார், உடல் ஆரோக்கியத்தோடு மனதும் ஆரோக்கியமாக இருக்கிறது. அது வேற யாராலும் கொடுக்க முடியாது, ரங்கநாதனால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.